ஆறுமுகம் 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 என்ற போதி ஆகமடி மாதவர்கள் பாதமல சூடுமடியார்கள் பதமேதுணையதென்ற நாளோ ஏறுமையில் வாகன குகாசரவணாயனது ஈசனென மானமனதென்ற மோதோ ஏழைகள் வியா குணம் இதே என விழாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு வாழை ஒரு வேணியவ வேலனையே நீலமயில் வாகவுமை தந்த வேலே நீச சுடமோடனது தீவினை எல்லாம் அணிய நீடுதழி வேல் விடுமடங்கள் வேலே. சீறி வரும் ஆரமுடனாவியுணு ஆனை முகத்தேவ துணை வாசிகரி அண்ட கூடோ சேருமழகற்பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரத முருகத்தம்பிரானே. சேரும் அழகர் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரத முருகத்தம்பிரானே. தேவர் வரத முருகத்தம்பிரானே. தேவர் வரத முருகத்தம்பிரானே. தேவர் வரத முருகத்தம்பிரானே.